தமிழ்நாடு தேர்தலானது பாஜகவில் இருபத்தைந்து நட்சத்திர வேட்பாளர்கள் வெளியிட்ட ஒரு அதிர்ச்சி தகவலா. வாங்க வீடியோவை முழுமையாக காணலாம். அதாவது தமிழ்நாட்டில் இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு தான் அனைத்து அரசியல் கட்சிகளுமே அனைத்து வேட்பாளர்களின் தேர்தலில் தீவிரமாக செயல்பட்டு வருகிறதா. தேர்தல் அறிவிப்பு என்பது வருகிற மார்ச் மாதத்தில் வெளிப்படையாக உள்ள வாய்ப்பு நிலையில் இன்னும் ஐந்து மாதம் மட்டும் இருக்கும் நிலையில் திமுக, அதிமுக, நாம் தமிழர் கட்சி, தமிழக வெற்றிக் கழகம் ஆகிய நான்கு முனை கட்சிகள் எல்லாம் தங்களின் வேட்பாளர் பட்டியலை இப்பொழுதே தயாரிக்கும் பணியில் அதற்கான வேலைகள் எல்லாம் செய்து வருகிறதா. இது குறித்து முக்கிய கூட்டணி விவாதங்களும் முன்னெடுக்கப்படுகிறதா. குறிப்பாக சொல்லப்போனால் இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுகவுடன் பாஜக மீண்டும் கூட்டணி அமைக்கும் நிலையில்தான் உருவாகி இருக்கிறது. பாஜகவின் தேசிய தலைவர் மற்றும் உள்துறை அமைச்சரான அமித்ஷா கூட தமிழகத்தில் சுமார் நாற்பது தொகுதியில் கண்டிப்பாக போட்டியிட வேண்டும் என்ற விருப்பம் ஒன்றை தெரிவிப்பதாகவும் தகவல் கூறுகிறதா. இதற்கு எடப்பாடி பழனிசாமி சம்மதம் தெரிவிப்பாரா என கூறப்பட்ட நிலையில்தான் பாஜகவின் வேட்பாளரின் தேர்வில் கட்சியில் உட்குழுவில் சேர்ந்து ஒரு தனியார் நிறுவனம் கூட செயல்பட்டு வருகிறது. அதாவது ஜாதி ரீதியாக அடிப்படை வேட்பாளரை தேர்வு செய்வதால் கண்டிப்பாக வெற்றி வாய்ப்பு அதிகரிக்கும் என்ற அந்த நிறுவனம் அமித்ஷாவிடம் பரிந்துரைத்துள்ளதா. மேலும் அவர்கள் இருபத்தைந்து தொகுதிகளுக்கான ஆரம்ப கட்ட வேட்பாளர் பட்டியல் அரிதாகவே தயாரித்து விட்டதாகவும் கூறப்படுகிறது டெல்லி தலை. அதாவது இந்த நிலையில்தான் கசிந்த கூறப்படும் அந்த உத்தேச பட்டியல் என்பது சில பெயர். சென்னை டி கே நகரில் வினோத் பி செல்வம், அண்ணா நகரில் சக்கரவர்த்தியா, வேளச்சேரியில் எஸ் ஏ சூர்யா, கோவை தெற்கு வானதி சீனிவாசன், மதுரை தெற்கு அதாவது கே கே சீனிவாசன், மதுரை வடக்கு திருமாறன் ஜி, திருநெல்வேலி நயினார் நாகேந்திரன், நான்குநேரியில் தமிழிசை சவுந்தரராஜன், விளங்கோடு தொகுதியில் விஜயராணி, நாகர்கோவிலில் ஆர் கே காந்தி, கிணத்துக்கடவு வசந்தகராஜன், திருப்பத்தூர் தெற்கு ஏ பி முருகானந்தம், ஈரோடு கிழக்கு மொடக்குறிச்சி ஜி கே நாகராஜன், அரவக்குறிச்சியில் செந்தில்நாதனா, வேலூர் கூட்டணி சார்பில் A C Shanmugam, K C Kuppam Karthik Ayini, Rasipuram தொகுதியில் வி பி துரைசாமி, திருச்செந்தூர் தென்காசி தொகுதியில் சரத்குமார், பேராவூரணி தொகுதியில் கருப்பு முருகனாம், பரமக்குடியில் பொன்பால கணபதி, நெய்வேலி தொகுதியில் அஸ்மந்தா. இவ்வாறு இருபத்தைந்து சட்டமன்ற தொகுதியில் இப்பொழுதே வேட்பாளர் பட்டியல் தயாராகிய நிலையில்தான் பாஜகவின் தலைமை வெளியிட்டுள்ளதா. பாஜகவின் முன்னாள் தலைவர் அண்ணாமலை தான் விருப்ப தொகுதியில் போட்டியிடலாம் என கட்சி தலைமையாக முடிவு செய்துவிட்டதாக வாய்ப்புகள் தெரிவிக்கிறதா. அதாவது அன்மா அண்ணாமலை அவர்கள் எந்த தொகுதியில் அவர் விருப்பப்பட்டால் கண்டிப்பாக அவர் போட்டியிடலாம் என்று பாஜக தலைமை விரும்புவதாகவும் கூறப்படுகிறதா. இதற்கிடையில் தான் நாம் தமிழர் கட்சியும் வேட்பாளர் பட்டியல் தயாரிப்பு முடிவடைந்ததாம். இந்த முறை கண்டிப்பாக சத்தியம் சாத்தியம் அதிக இடங்களில் கண்டிப்பாக சாதி அடிப்படையில் தான் வேட்பாளர்கள் எல்லாம் தேர்வு செய்யப்பட்டதாக தகவல் வெளியாகிறதா. இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் வேட்பாளர் பட்டியல் தயாராக உள்ளதாகவும் நூற்றி பதினேழு ஆண்கள் பிளஸ் நூற்றி பதினேழு பெண்கள் வேட்பாளரை வருகின்ற பிப்ரவரி ஏழாம் தேதியில் திருச்சியில் நடைபெறும் மாநாட்டில் தான் கண்டிப்பாக நாம் தமிழர் கட்சியின் தலைவரான சீமான் அவர்கள் அறிவிப்பார் என்று அரசியல் வியூகங்கள்லாம் வகுத்து வருகிறார்.